இன்றைக்கி kothukari biryani எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கொத்துக்கறி வந்து 1/2 கிலோ வாங்கியிருக்கேன். கொஞ்சம் சுடுதண்ணி போட்டு கழுவி எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம், 2 பச்சை மிளகாய், புதினா வந்து கட் பண்ணது ஒரு அரை கப் எடுத்துக்கோங்க. இது மல்லி இலை. அரிசி வந்து 1 கப் அரிசிக்கு 2 கப் பாஸ்மதி அரிசி, 1 கப் அரிசிக்கு 2 கப் தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டேன். 1 மணி நேரம் முன்னாடியே ஊற வச்சுட்டேன். இதை அரைக்கிறதுக்கு இஞ்சி, 1 ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம், இது 4 வெள்ளைப்பூடு பல், கிராம்பு, 2 ஏலக்காய், பட்டை, கொஞ்சம் புதினா இலை. புதினா இலை வந்து கூட வச்சிட்டிங்கன்னா பிரியாணிக்கு கலர் மாறி போயிடும். அதனால் தூவுறது வேணால் கட் பண்ணி தூவிக்கலாம். ஆனால் அரைக்கும் போது கொஞ்சமாக தான் வைக்கணும். இப்போ அரைக்கிறதுக்கு எடுத்து வச்சிடலாம். இதோட 1 ஸ்பூன் மிளகாத்தூளும் 1 ஸ்பூன் மல்லித்தூளும் சேர்த்துக்கணும் அரைக்கிறதோட. இல்லை முழு மல்லியாக இருந்தாலும் சேர்த்துடலாம். முழு மல்லி மிளகாயாக இருந்தாலும் அப்படி போட்டுடலாம். இந்த சோம்பு சீரகத்துக்கு பதிலாக சோம்பு தூள், சீரகத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள், மல்லித்தூள். இப்போ இதை நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சிடலாம். கொஞ்சம் அரைக்கிறதோட கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். இப்போ இதை அரைச்சிக்கலாம். இப்போ 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி காய வச்சுருக்கேன். 1 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். வெங்காயத்தை போட்டு வதக்கிக்கிறேன். பச்சை மிளகாய், புதினா, மல்லி இலை, தக்காளி நல்லா மசிகிற வரைக்கும் வதக்கி விடுங்க. இப்போது தக்காளிலாம் மசிஞ்சு வந்துருச்சு. இப்போது மட்டனை போட்டுக்கலாம்.
இப்போ மட்டன் நல்லா வதங்கி தண்ணிலாம் வெளில வந்துருச்சு. இப்போ அந்த அரைச்சி வச்சுருக்க மசாலா எடுத்து ஊற்றலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா நல்லா வேக வேக இந்த மட்டன்லேருந்து வேறு தண்ணி வரும். அப்புறம் ரொம்ப தண்ணி வந்துச்சுன்னா எல்லாத்தையும் வற்ற வைக்கணும். உப்பு வந்து இந்த மட்டனுக்கு வேணுங்கிற அளவு மட்டும் போட்டுக்கலாம். அரிசிக்கு அப்புறமாட்டி போட போகிறேன். இப்போ 2 சத்தத்துக்கு வேகட்டும். இப்போ குக்கர் நல்லா ஆறிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். குக்கர் நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் ஓப்பன் பண்ணணும். உள்ளே வெந்திருக்காது. அப்புறம் அதுக்கு முன்னாடியே ஓப்பன் பண்ணிங்கன்னா நல்லா வெந்துருச்சு. மட்டன் நல்லா வெந்துருச்சு. இந்த லேசாக ஈரப்பதம் இருக்குது. இந்த ஈரப்பதம் கொஞ்சம் வத்துற வரைக்கும் அடுப்பில் வைக்கலாம். கொஞ்சம் கெட்டியான மசாலா மாதிரி ஆகிற வரைக்கும் வைக்கலாம். அப்போ தான் நம்ம அரிசியோட தண்ணி சேர்த்து வச்சுருக்கோம் இல்லையா, அதோடு சேர்த்து ஊற்றலாம். இல்லைன்னா இவ்வளோ தண்ணியோடய நம்ம அரிசியையும் சேர்த்தோம்னா அரிசியில் இருக்க தண்ணியை கொஞ்சம் குறைச்சிக்கணும். இப்போது இது வந்து கெட்டியாக வரட்டும். இப்போ தண்ணியெலாம் நல்லா வற்றிடுச்சு. இப்போ அரிசி இதோடு சேர்க்கலாம். அரிசியில் அளந்து 2 கப் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன், அதோடய சேர்க்குறேன். இப்போ மட்டனுக்கு ஏற்கனவே உப்பு போட்டாச்சு, அது வேகும் போதே போட்டுட்டேன். இப்போ அரிசிக்கு மட்டும் உப்பு போடுறேன். நீங்கள் உப்பெல்லாம் வந்து இப்போயே செக் பண்ணிக்கிட்டணும். பிரியாணி வந்ததுக்கப்புறம் கிண்டி விட முடியாது. கிண்டி விட்டால் அரிசி ரொம்ப குழஞ்சி போயிடும். அதனால் நீங்கள் உப்பை இப்போ செக் பண்ணிவிட்டு ஒரு சத்தத்துக்கு அடுப்பை நல்லா கூட வச்சு ஒரு சத்தத்துக்கு வச்சிங்கன்னா போதும். அது ஒரு சத்தம் வந்ததுக்கப்புறம் அடுப்பை உடனே திறக்கக்கூடாது. நல்லா குக்கர் ஆறுனதுக்கப்புறம் தான் திறக்கணும். அப்போ தான் உள்ளே முழுசாக வெந்திருக்கும். இப்போ குக்கர் நல்லா ஆறிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா வெந்திருக்கு. மல்லி புதினா போட்டுக்கலாம். இப்போ சாதம் குழஞ்சி போயிடாமல் மெதுவாக கிண்டுங்க. இல்லாட்டி கொஞ்சம் நேரம் ஆறணுன்னு கூட நீங்கள் கிண்டி விடலாம். இதை நீங்கள் செஞ்சு பார்த்து எனக்கு உங்களோட கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். Thank you.